ஆசிரியர் பெருமக்களுக்கு வணக்கம். ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இந்த நியமன தேர்வுக்கு எதிராக ஒரு வழக்கு சங்கத்தின் சார்பாக தொடரப்பட்டிருந்தது. அந்த வழக்கு தீர்ப்பு வந்தது. தீர்ப்பு நகல் வெளிவரவில்லை. சரியா? ஆனால் வழக்கறிஞர் அன்றைய தினம் வழக்கறிஞர்கிட்ட கேட்டு என்னப்பா நடந்துச்சு அப்படின்னு சொல்லி தகவலை நம்ம மக்கள்கிட்ட தெரியப்படுத்தணும். குரல் பதிவாக, என்னுடைய குரல் பதிவாக தெரியப்படுத்தினேன். அது எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு. எங்களுக்குள்ளே போக எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு. Right, okay. இப்போ வந்து எங்கள் வழக்கறிஞர் என்ன சொல்கிறாரோ அதைத்தான் நான் சொல்ல முடியும். பகிரங்கமாக இளங்கோவன் மன்னிப்பு கோருகிறேன். எங்கள் சங்கம் வந்து மாநில தலைமை நிர்வாகிகள் அனைவருமே பேசின ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, யாருக்கிட்டையும் இளங்கோவனாக இருக்கட்டும், வடிவேல் சுந்தரா இருக்கட்டும், மாநில நிர்வாகிகள் யாருமே மன்னிப்பு கோரக்கூடிய ஒரு செயலை யாரிடமே கோர முடியாத அளவுக்கு நீங்கள் அந்த வேலையை செய்யணும். ஏன்னா ஏன் அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு அப்போ ஒரு தவறுதலான ஒரு முடிவு எடுக்கக்கூடாது அப்படின்னா ரெண்டு ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களையும் பார்த்து தான் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த வகையில் நாங்கள் இன்னைக்கு வரைக்கும், இப்போ வரைக்கும், இந்த செகண்ட் வரைக்கும் நாங்கள் அதைத்தான் செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம். அப்புறம் ஏன்டா மன்னிப்பு கேட்குற அப்படின்னா, ஏன் மன்னிப்பு கேட்குறேன்னு சொல்கிறேன். இந்த தீர்ப்பு வந்துச்சு. என்ன சொன்னோம்? ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நாங்கள் வழக்கு தொடுக்கிறோம், வழக்கு தொடுத்துருந்துருக்கோம் அப்படின்னு சொன்னோம். வழக்கு தொடுத்தோம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு நானூறு பேர் தனிப்பட்ட நபர்கள் போய் வழக்கு தொடுத்து ரெண்டாயிரத்தி பதிமூணு, பதினேழு, பத்தொம்போது அப்படின்னு சொல்லி வழக்கு தொடுக்கிறாங்க. வழக்கு தொடுத்து அந்த வழக்கில் தீர்ப்பு பெறுது. நம்ம அப்பயே சொல்கிறோம், எப்பா நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே சங்கத்தின் சார்பாக வழக்கு இருக்குப்பா, நாங்கள் நிலுவையில் வைத்திருக்கிறோம்பா, தேவை ஏற்படும் பொழுது இந்த வழக்கு தீர்ப்பு வந்த பிறகு அது எதனுடைய சாராம்சத்தை பொறுத்து நாங்கள் நூற்றி நாற்பத்தொம்போதுக்கு எதிராக பொதுப்படையாக ஒரு வழக்கை சங்கத்தின் சார்பாக போட்டிருக்கணும். அப்போ என்ன சொன்னாங்க? இளங்கோவன் பொய் சொல்கிறேன். அப்பயும் சொன்னாங்க, இளங்கோவன் பொய் சொல்கிறான், வழக்கு போடவில்லை அப்படின்னா. அப்புறம் நான் என்ன சொன்னேன், அப்புறம் இந்த நம்பர் எடுத்து காமிச்சேன், இதுவுமா பொய் சொல்ல முடியும், பத்தொம்போது இரநூத்தி தொண்ணூத்தாறு பார் ரெண்டாயிரத்தி பதினெட்டு டபிள்யூஎம்டி அப்படின்னு அனுப்பிவிட்டேன். அனுப்பிவிட்டா அதில் வந்து கொஞ்ச நாள் கழித்து மறுபடியும் வந்தாங்க, பத்தொம்போது இரநூத்தி தொண்ணூத்தெட்டு வழக்கு போட்டது என்னமோ உண்மைதான், ஆனால் அது இளங்கோவன் போடலை, இளங்கோவன் பேரே அதில் இல்லை அப்படின்னா. இளங்கோவன் பேர் எப்படி இருக்கும்? ரெண்டாயிரத்தி பதிமூணு T N TET qualifier welfare association Pudukkottai அப்படின்னு போட்டு பிரசிடென்ட் வரைக்கும் காட்டும், அதுக்கு மேலே காட்டாது. அந்த பிரசிடென்ட் யார்? எம் இளங்கோவன். எப்போ காட்டும்? இந்த பதிவுல இந்த ஆர்டர் காப்பியில் காட்டும். இளங்கோவன் போடலன்னு நானும் அதை கடந்து போயிட்டேன், போங்கடா அப்படின்னு. மறுபடியும் பல இது தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. பல லட்சங்களை மக்கள்கிட்ட இருந்து உருகிக்கிட்டு இருந்தாங்க. ஏமாற்று வழக்கு அப்படி கோடியை தொற்றுச்சு, ஒரு ரூபா ரெண்டு ரூபால. இந்த வழக்குக்கு எங்கள் மக்களிடம் பெறப்பட்ட தொகை இருபத்தி ஐயாயிரம் ரூபாய். அதுக்கப்புறம் ஒவ்வொரு முறையும் வழக்கறிஞர் போய் சந்திப்போம், சந்திச்சு பேசுவோம். வழக்கறிஞருக்கு போய் நாங்கள் காசு கொடுத்தோம், வழக்கறிஞர் வாங்கிட்டு ஓடி போயிட்டான்னு சொல்லல. எங்கள் வழக்கறிஞர் எனக்கு சாப்பாடு போட்டு அனுப்பி வைப்பார். அப்பேற்பட்ட வழக்கறிஞர் அவர் சொந்த காசுல எனக்கு கேண்டீனில் சாப்பாடு வாங்கி கொடுப்பார். நான் பெட்ரோல் செலவு மட்டும் தான் என் கை காசை போட்டு செலவழித்து போவேனே தவிர இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு ஒட்டுமொத்த சங்கத்திற்கு ஒரு தீர்ப்பு கிடைச்சிருக்கு. இந்த தீர்ப்பு வந்துருச்சு. இந்த தீர்ப்பு வந்து, அதாவது தீர்ப்பு நகல் வந்து அப்டேட் பண்ணலை, நேற்று வரைக்கும் அப்டேட் பண்ணல. இந்த தீர்ப்பு பன்னிரெண்டாம் தேதி கொடுக்கப்பட்ட பிறகு என்ன சொன்னாங்க, இது அன்கண்டஸ்டட் பெட்டிஷன், இந்த வழக்கிலே இவர்கள் ஆஜராகவில்லை, இந்த வழக்குல இவங்க ஆஜராகவே இல்லை, இந்த வழக்குல இவங்கெல்லாம் போய் நீதிமன்றமே பார்க்காதவர்கள், இவர்கள்லாம் வழக்கறிஞரே பார்க்காதவர்கள், நீதிமன்றமே போகாதவர்கள் அப்படின்ட்டு. இது மாதிரி உயர் நீதிமன்றம். ஏன்னா ஒரே சட்டையை போட்டு போனோம்னா ஒரே ஒவ்வொரு தடவையாக மாற்ற முடியும். எத்தனை தடவை மதுரை உயர் நீதிமன்றத்தில் இது உள்ளே போய் நம்ம வழக்கு வர்ற அன்னைக்கு உள்ளே போனது. நம்ம வழக்கு வர்ற அன்னைக்கு அந்த பாஸ் எடுத்து யாரும் போயிட முடியாது. இப்போ நான் வழக்கு போட்டிருக்கேன்னா எங்கள் அப்பா உள்ளே போக முடியாது, எங்கள் அம்மா உள்ளே போக முடியாது, என் மனைவி உள்ளே போய் கோர்ட்டுக்குள்ளே வாதாடுற இடத்துல அந்த நீதிபதி பக்கத்தில் போக முடியாது. யார் பெட்டிஷனரோ அவர் தான் போக முடியும். அந்த பெட்டிஷனர்ன்ற அடிப்படையில் நான் போயிட்டு வந்தேன். இது நான் வழக்கு உள்ளே நடக்கும் பொழுது போயிட்டு வந்த வழக்கு இது, சரிங்களா? உள்ள அப்படி ஒரு கேட் பாஸ் கொடுப்பாங்க, நம்ம ஆதார் கார்டு நம்ம நம்பர்லாம் போட்டு வரும். சார் ரைட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த கோர்ட்டுக்குள்ளே, இது கோர்ட்டுக்குள்ளே இருந்தது. அப்புறம் உள்ள ரொம்ப வழக்கறிஞர் வாதாடுற இடத்துல எல்லாம் நம்ம போய் மொபைல் ஃபோன்லாம் பயன்படுத்த முடியாது, அவ்வளோதான் ஜப்தி. அப்படி ஒவ்வொரு முறையும் புள்ள குட்டி குடும்பத்தை விட்டு அத்தனையை விட்டு விட்டு நாங்கள் போய் வழக்குக்கு நீதிமன்றத்தில் போய் ஆஜராகிறோம். நீதிமன்றத்தில் போய் நம்ம வழக்கு என்னைக்கு வரும் அப்படின்னு சொல்லி ரிஜிஸ்டர் ஃபாலோ பண்ணுறோம். ஒவ்வொன்றையும் ஃபாலோ பண்ணி வழக்கு வருது. வழக்கு வரும்பொழுது குரு குரூப்பில் சொல்கிறப்பா வழக்கு வருதுப்பா, நம்ம வழக்கு இன்னைக்கு வருதுப்பா அப்படின்ற தன் தடவை போயிட்டு இந்த புகைப்படம்லாம் வெளியில் உள்ள போடுறோம். இது வெளியே போகாது, எங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கவங்களுக்கு மட்டும் தான் தெரியும். யூடியூப்ல எங்கே பதிவேற்றிருக்கோம்னா பதிவேற்றம் பண்ணல. இப்படி போகிறோம். போன உடனே என்ன சொல்லிட்டாங்க, அந்த வழக்கு எப்படி ஏன் சார் யாருக்கும் தெரியாது, ஒரு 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 ஆள் போட்டுருக்கு, யாருக்கும் தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? அங்கே டிஆர்பி வக்கீலிடமே கேட்டாச்சு. டிஆர்பி ஏன் அங்கே ஸ்டாலின்ட்டே கேட்டோம்னு கூட சொல்லு, அன்பில் மகேஷ் அண்ணன்கிட்ட கூட கேட்டோம்னு சொல்லு, வக்கீலிடமே கேட்டாச்சு, ஒரு தீர்ப்பும் வரவில்லை யாம் என்கிறார்கள். இளங்கோவன் சும்மா அள்ளி விடுகிறார்கள் என்கிறார்கள். ஆங்கிலம் எல்லோருக்கும் தெரியும், ஏமாற்றுபவர் உள்ள வரைக்கும் பாரு. யோக்கிய வாரியா செம்பெடுத்து வையின கதையா இது ஒரு இதுக்கு எடுத்து பாருங்களேன் வரிசையா. அப்பா இவங்க எல்லாம் எந்த கணக்குல வைக்கிறது. இது இளங்கோ அண்ணன் அவர்களுடைய ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தொடரப்பட்ட வழக்கு. அதாவது ஒத்துக்கிட்டாங்க முதல்ல ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வழக்கே போடலன்னாங்க, அடுத்து இளங்கோவன் போடலன்னாங்க, அடுத்துக்கு ஒத்துக்கிட்டாங்க இளங்கோவன் தொடரப்பட்ட வழக்கு. ஆனால் வழக்கு தொடுத்து விட்டு இன்று வரை விசாரணைக்கு ஆஜராகவில்லை. வழக்கு காசை செலவழிச்சு வழக்கை போட்டு வழக்கு என்னைக்கு வரும்னு நமக்கு முதல் நாளே வழக்கறிஞர் தெரியும். ஆள் ஒரு தமிழ்நாட்டில் இருக்க அத்தனை பேருமே வழக்கு உள்ள போய் பார்த்தோம்னா தெரியும். வாதாடும் பொழுது கோர்ட்டு டிஸ்பிளே, மதுரை ஹைகோர்ட்டோ டிஸ்பிளேன்னு போட்டு அடிச்சோம்னாலே உள்ள வந்துடும். ஆஜராகவில்லை. இந்த நீதிமன்றத்தால் இந்த வழக்கு நேரடியாக தள்ளுபடி செய்யப்பட்டது. நேரடியாகவே போ போ போன்னு தள்ளுபடி பண்ணிட்டாங்க. ரைட்டு. என தெரிந்தும் இந்த வழக்கு தொடர்பாக அண்ணனின் அற்புத சிறப்புரை நம்ம ஆசிரியர்களுக்காக ஆடியோ ஃபார்வர்ட் பண்ணியிருக்கேன். யாரு ராஜான்னு ஒரு பேர்ல இருக்கு. நான் அந்த ஹெச்எம் ராஜாவா இருக்கக்கூடாது, அவர் மட்டும் நல்ல மனுஷன், அவர் மாதிரி இல்லை, ஆனால் அவர் தான்றாங்க, அவர் நல்ல மனுஷன். ஏன்னா அவரு தன் மகள் வேலை கிடைக்கணுன்றதுக்காக ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர், மகள் வேலை கிடைக்கணும்னாலும் எந்த வேலைக்கும் போவார். ஆனா கன்றுடன் பன் பன்றியுடன் கன்றும் சேர்ந்தால் கன்றும் பீ தின்னும்னு அந்த பீ தின்னக்கூடிய அந்த கோஷ்டியுடன் சேர மாட்டார் என நம்புகிறேன். அடுத்து இந்த நேசமணின்றவன் வரிசையா ஒவ்வொருத்தரா போட்டுக்கிட்டு இருக்கான். இவன் புராடு பண்றாங்க, வரிசையா வராங்க ஒவ்வொருத்தரும். அப்பா அத்தனை பேர் இந்த வழக்கு தள்ளுபடி ஆகி போச்சு, இந்த வழக்கே போடல அப்படி இப்படின்ற. இந்த தளபதி கார்த்தின்னு ஒருத்தர், அப்பா உத்தமர், உலகமகா உத்தமர். மன்னிப்பு கேட்கறேன்னு சொன்னேன் பாத்தீங்களா? ஏன் தெரியுமா? இந்த மாதிரி அயோக்கிய நாய்கள் எல்லாம் வாழ தகுதியற்றவர்கள் என்று அருகதை அந்த ஒரு அதிகாரப்பூர்வமாக அறிவிக்க தவறிட்டேன் அப்படின்றனால தான் நான் சொல்றேன். ஏன்னா மக்கள் காசை, இப்ப நான் ஒரு வாட்ஸ்அப் குரூப் வச்சிருக்கிறேன்ப்பா, நான் ஆயிரம் பேர் மக்களை கூப்பிட்டு வச்சு போராட்டம் பண்றேன். ஏப்பா காசு கொடுக்குறேன், பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் கொடுக்குறேன், நேற்று நேரம் வந்தானுவா, முந்தா நாள் நேரம் வந்தா நீ பத்தாயிரம் ரூபா யாருன்னே தெரியாதா, பத்தாயிரம் ரூபா கொடுக்குறேன் வழக்கில் சேர்த்துக்கிறேன். டே நீ கூப்பிட்ட கொடுக்கு இத்தனை வருஷமா வந்தானடா, அறுநூறு பேர் நிற்கிறானே, பத்து பைசா மாசமே ஐயாயிரம் ரூபா நாலாயிரம் ரூபா சம்பளத்தில் இருக்கிறானே, அவன் எப்படா பத்தாயிரம் ரூபா கட்ட முடியும், அவன் எப்படா முப்பதாயிரம் கட்ட முடியும் அப்படின்னா அதெல்லாம் தெரியாது, வழக்கு போட்டவனுக்கு மட்டும். அப்போ கூட வந்தவனுக்கு என்ன வித்தியாசம்? இப்போ நான் அப்படியா வழக்கு போட்டிருக்கிறேன். இன்னைக்கு இந்த தீர்ப்பு வந்திருக்கு, டெட் ஆர்டர் காப்பி, இது நேத்தே வந்துருச்சு, இருபத்தி நாலு மணி நேரம் ஆயிடுச்சு. இதை எடுத்து போடணும்ல நல்லவன், வழக்கு எடுத்து போடணும் என்ன சொன்னவங்க இதை எடுத்து போடணப்ப அந்த காப்பி வந்திருக்குப்பா, டபிள்யூபிஎம்டியூ அப்படின்னு போட்டு பத்தொன்பது இரநூத்தி தொண்ணூத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினெட்டு இளங்கோவன் போட்டதுக்கு இந்த இதுக்கு போட்டுருக்காங்க, அழகாக தெளிவாக போட்டு விட்டார்கள். எஸ் எஸ் தேசிகன் போட்ட வழக்கில் ஆர்டர் இஷ்யூ பண்ணியிருக்கிறாங்க. அதில் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல அரசு தரப்புலேருந்து என்ன வாதம் வைத்திருக்கிறார்கள் அப்படின்னா, சங்கம் வந்து இந்த பப்ளிக் மேட்டரில் தலையிடக்கூடாது அப்படின்னாரு. எனக்கு உண்மையாகவே எல்லோரும் போலவே எனக்கும் இந்த நீதி அரசர்கள் மேல ஒரு மரியாதை இருக்கு. அவர்கள் தீர்ப்பு வருது பார்த்தீங்களா, அது திருப்திகரமாக இல்லாதனாலேயே நம்ம நீதிமன்றத்தை விட பத்தடி தள்ளியே நிற்போம். ஆனா இந்த நீதி அரசர் முகமது குத்தூஸ் அவர்கள் ஒரு ஆகச்சிறந்த ஒரு வார்த்தையை இங்கே கையாண்டிருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறார்னா, எப்ப நீ சங்கம் தலையிடக்கூடாதுன்ற சங்கத்தின் சார்பாக ஒருத்தரை, யார் இளங்கோவன் ஒருத்தரை நீ உள்ள கொண்டு வந்திருக்கிற, அவர் வந்து அத்தனை பிரதிநிதிகளுடைய மனதாக அவரை பார்க்கிறேன். உண்மையிலேயே அவரை முகமது குத்தூசாக பார்க்கவில்லை, முகமது நபிகளாகவே பார்க்கிறேன். அத்தனை பேருடைய பிரதிநிதியை ஒவ்வொருத்தருக்கும் நான் காசு கொடுக்க முடியும். எல்லா பேருக்கும் பெட்டிசனை போட்டு ஒவ்வொரு ஆளுக்கும் காசா காசா கட்டி கட்டி போறதுக்கு என்ன, யாருக்கிட்ட இங்க என்ன இருக்கு? ஒட்டு மொத்தத்துக்கும் தீர்ப்பு. நாலாயிரம் பேர் எங்கள் சங்கத்தில் நாலாயிரம் பேர் இருக்கிறோம், சரிங்களா? இதுல என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுல பாதி வார்த்தைகள் விடுபட்டிருக்கிறது. அந்த தீர்ப்பை மொழிந்து அப்படின்னு இல்லை, அந்த தீர்ப்பு என்ன அப்படின்ற வார்த்தை இந்த இடத்துல மென்ஷன் பண்ணியிருக்கணும். ஆனா கீழே அழகா தெளிவா கொடுத்துருக்காங்க. டபிள்யூ எம்டி இருபத்தாறு சைபர் எண்பத்தி நாலு ஏற்கனவே சொன்னது போல, அடுத்து அந்த இதுல போட்ட அந்த கண்டென்ட் கேஸு பிளஸ் நம்மளுடைய வழக்கறிஞர் நீதியரசர்கள் மகாதேவன் அவர்கள் போட்டது அப்படின்னு போட்டு நீங்கள் இது பண்ணிக்கலாம் அப்படின்ட்டாங்க. நீங்கள் உயர் நீதிமன்றத்தில் போய் உச்ச நீதிமன்றம், சென்னை உயர் நீதிமன்றமோ உச்ச நீதிமன்றத்திலேயோ ரெமெடி பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்ட்டாங்க. அரசு சொல்லும் பொழுது சங்கம் தலையிடக்கூடாதுன்னு சொல்லும் பொழுது அது அவர்கள் பிரச்சனை, அவர்களை அங்கே போய் மேலே இருக்கிற இடத்துல போய் பார்த்துக்கிடுவாங்க, அதில் நான் தலையிட விரும்பவில்லை அப்படின்ட்டார். சங்கம் போடக்கூடாது போடக்கூடாதுன்னு சொன்னவனுக்காக சொல்லுது. ஏன்னா தீர்ப்பு கொடுத்துட்டாங்க தெளிவாக. எல்லா தீர்ப்புகள்லையுமே சில சில ஓட்டைகள் இருக்கும், சில சில நல்ல சாதகமான பதில் இருக்கும். நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னு கேட்டால் இதைத்தான் சொன்னோம், இதைத்தான் சொல்லியிருக்கிறோம் தெளிவாக. நானூறு பேருக்கு பொருந்தும் என்றால் அந்த தீர்ப்பு இவர்களுக்கும் பொருந்தும். சிம்பிள். இதை தாண்டி வெளியில பேச வேண்டிய அவசியமே இல்லை. நானூறு பேர் ஏற்கனவே இந்த வழக்கு நானூறு பேருக்கு இந்த மாதிரி இதே ஒன் ஃபார்ட்டி நைன் ப்ளஸ் நம்ம ஏற்கனவே இருந்த ஒரு ஜிஓ ஒன் ஃபார்ட்டி செவனா ஒன் ஃபார்ட்டி செவன் அதுக்கும் சேர்த்து டூ ஃபிஃப்டி டூ இப்போ போட்டிருக்காங்களா, அந்த இதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து அந்த ப்ரேயரில் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்ற உட்பட குறிப்பிட்டு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஆர்டர் காப்பியில் ரொம்ப தெளிவாக கொடுத்துருக்காங்க. சில வரிகள் விடுபட்டு இருக்கிறது, சரிங்களா? மற்றபடி மிக தெளிவாக இவர் வந்து தெளி தெளிவாக சொல்லிட்டாரு. எனக்கு இதில் பிடிச்ச வாச வார்த்தை என்ன அப்படின்னு கேட்டால், அவர் அவர் தீர்ப்பே கொடுக்கலனா கூட, இவங்க சொன்ன மாதிரி தீர்ப்பே கொடுக்கலனா கூட எனக்கு கவலை இல்லை. ஆனால் அவர் சொல்லியிருந்தாரு, அத்தனை பிரதிநிதிகளுடைய ஒற்றை முகமாக இவரை பார்க்கிறேன் அப்படின்னு. இதில் ஆங்கில வார்த்தை நிறைய மாற்றி மாற்றி போட்டோம் அப்படின்னு கேட்டால் நீதிமன்றத்தினுடைய ஆங்கிலம் வேறு மாதிரி இருக்கும். ஏன்னா அதை ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கிறேன், சரிங்களா? அப்படி இருக்கும் பொழுது இதில் என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு தமிழாக்கம் பண்ணி சாட்டா சொல்லிடுறேன், சாட்டா அந்த கருவை மட்டும் சொல்லுவேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டின் டபிள்யூ பி எம்டிஎன் இருபத்தாறு சைபர் எண்பத்தி நாலில் இயற்றப்பட்ட சட்டத்தின்படி பொருத்தமான நடவடிக்கைகளை தாக்கல் செய்வதற்கு இந்த மனுதாரருக்கு சுதந்திரம் அளி வழங்கப்பட்டுள்ளது. இதுக்கு மேல எளிமையான தமிழ்ல எனக்கு சொல்ல தெரியாது. ரெண்டாயிரம் டபிள்யூ பி எம்டி இருபத்தாறு சைபர் எண்பத்தி நாலில் இயற்றப்பட்டுள்ள சட்டத்தின்படி பொருத்தமான நடவடிக்கைகளை தாக்கல் செய்வதற்கு இந்த மனுதாரருக்கு சுதந்திரம் வழங்கப்பட்டுள்ளது. அப்படின்னா என்னன்னா, நீங்கள் தாராளமாக ரெமெடி பெறலாம். நீங்கள் தாராளமாக நானூறு பேருக்கு கொடுத்தால் உங்களுக்கும் கொடுக்க வேண்டும், உங்கள் நாலாயிரம் பேருக்கும் கொடுக்க வேண்டும் அப்படின்றத மிக தெளிவாக சொல்லிட்டார். இதை விட்டுவிட்டு அங்கே குரூப், ஏன்னா எல்லா குரூப்பையும் போட்டுக்கிட்டு சும்மா போட்டுக்கிட்டு நம்ம அப்படி இப்படி இவங்க தான் பண்ணுறாங்க. நல்ல ஆம்பளை இளங்கோ, நான் சொல்கிறேன் பேரை சொல்லிட்டேன், நீ இந்த பேரை போட்டு போடுற இடம் இளங்கோன்னு சொல்லு. இளங்கோவன் அக்கௌண்ட்ல இந்த தேர்வர் ஒரு ரூபா போட்டிருக்காரு, ஒரு ரூபாய், நூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் இல்லை, ஒரு ரூபாய் போட்டிருக்காங்க. யாரையாவது ஒருத்தரை சொல்ல சொல்லு, தமிழ்நாட்டில் இத்தனை வருஷமா ஃபீல்டில் இருக்கிறல, இத்தனை வருஷமா ஃபீல்டில் ஒரு ரூபாய் இளங்கோ. சரிப்பா, அதை விட்டு இளங்கோவன் சங்கத்தில் பொருளாதாரம் உதவி பெறுறோம்னா இந்த ரெண்டு நிகழ்வுல மட்டும்தான் நம்ம வெளியில வெளியில இருக்கக்கூடிய பொதுமக்கள் புதிய ஆட்கள்கிட்ட நம்ம பொருளாதார உதவி பெறுறோம், அது குறைந்த அளவில். அதுக்கு முன்னாடி எங்க பெற்றோம்? எங்களுடைய நிரந்தர உறுப்பினர் இருக்கக்கூடிய இந்த இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் பொருளாதாரம் பெற்று இன்னைக்கு பொது தீர்ப்பை பெற்றிருக்கிறோம் எங்கள் சங்கத்திற்கு. இந்த மக்களிடமிருந்து பெற்றதா ஏ ஒன் குரூப்பை தவிர வேற எந்த குழுவிலும் நாங்கள் எப்பொழுதும் பெற்றதில்லை. ஏன் சங்கத்திலிருந்து யாராவது ஒரு நிர்வாகி அல்லது ஒரு உறுப்பினர் வெறும் பத்து ரூபாயை எடுத்து திண்டா ஏமாத்திட்டான், தின்னுட்டான், மக்களை வீணாக்கிட்டான், அந்த காசை வாங்கினா என் சட்டையை பிடிச்சி கேள்விகள் நான் பதில் சொல்கிறேன். சட்டை நான் எங்கே, நான் தமிழ்நாடு ஃபுல்லாக பயணப்படுறேன் மண்டல போராட்டத்துக்கு, நீ வா, எங்கேயும் வா, நல்ல ஆண்மகனாக இருக்கக்கூடியவன் எவனாக இருந்தாலும் என்னிடம் வந்து கேள்விகள். ஆனால் களவாணி பையன் திருட இருக்கவே முள்ளா இருந்துக்கிட்டு அவன் ஃபுல்லாக நானூறு பேர் வழக்கில் இருக்கான். நானூறு பேர் வழக்கில் ஒரு நூற்றி ஐம்பது பேர் நல்லவர்கள் இருக்கேன். அதில் கெட்டவன், இந்த இங்கிட்டு இருக்க மக்களை அடமானம் வச்சவன், இங்கிட்டு போய் மக்களை போய் இங்கிட்டு போய் கொடுத்து விட்டவன், இங்கிட்டு புதுசு புதுசாலாம் இன்னைக்கு வந்துட்டாங்க. இந்த மக்கள் அறியாமையின் விளிம்பில் இருக்கிறாங்க. எங்கிட்டாவது ஒரு தீர்வு கிடைச்சிடாதா, எங்கிட்டாவது வேலை கிடைச்சிடாதா அப்படின்னு இருக்கக்கூடிய மக்களை எவ்வளோ தூரம் ஏமாத்தணுமோ. ஏய் நான் சொல்லிட்டேன், நான் என் குரூப்பில் இப்போ தான் இந்த வீடியோவை அப்படியே டேரெக்டாக நீ எப்போ கேட்குறியோ அப்போ தான் என் மக்கள் கேட்பான். இளங்கோவன் சொல்லிட்டேன். இப்போ அந்த தீர்ப்பு வந்த அன்னைக்கு எங்கள் த எங்கள் இவர் சொல்கிறார் வழக்கறிஞர், சார் வழக்கு தள்ளுபடி ஆயிடுச்சு, என்ன சார் செய்ய அப்படின்னா நான் என்ன சொல்ல போகிறேன்? எப்பா வழக்கு தள்ளுபடி ஆயிடுச்சுன்னு சொல்ல போகிறேன். அதான் அதான் நடக்கும், அதானே சொல்லுவேன், அதானே சொல்லிடுவேன். ஏன்? ஏன்னா உள்ளது உள்ளபடி சேர்ப்போம். வழக்கு தள்ளுபடி ஆகலை, வழக்கு ஜெயிச்சிருச்சு, வெற்றி முகத்தை சார்ந்துருச்சு, நம்ம சங்கத்தில் இருக்கவங்களுக்குலாம் வேலை கொடுத்துருச்சு நான் சொன்னேன். அப்படி சொல்கிறேன்னு வச்சுக்க, மூணே நாளில் விஷயம் தெரிஞ்சிடாதா? மூணே நாளில் இந்த தீர்ப்பு நகல் வந்துடும். தீர்ப்பு நகல் வந்தோடனே யார் அவன் மற்றவனை மாதிரி இவனை மாதிரி ஃப்ராடாக இருக்கிற ஒருத்தன் ஒன்றரை லட்ச ரூபா வாங்கிட்டு போய் ஒருத்தன் ஒன்றரை லட்ச ரூபா வாங்கிட்டு போய் கொரோனா நிவாரண நிதி கொடுக்கணும்னு மொத்தத்துக்கு அழிச்சு விட்டு போனேன். ஒருத்தன் ஒருத்தன் மூணு லட்ச ரூபா வாங்கி ஏமாத்தினான்னு ஒருத்தன் சொன்னேன். இன்னொருத்தன் ஆறு லட்ச ரூபா வாங்கி ரெண்டு வழக்கறிஞர் கொடுத்து அவன் ஒரு பக்கம் வழக்கறிஞர் போட்டோம்னு. சரியா? இதெல்லாம் வந்து போகும். இன்னொருத்தன் கணக்கே போடலன்ட்டேன். அவனையும் காணா, வழக்கு போட்டவனையும் காணா, கூட இருக்கவனையும் காணா. சார் ரைட்டு. இன்னொருத்தன் ஆறு லட்ச ரூபா வாங்கி வழக்க ஒரே சிங்கிள் சிட்டிங்கில் நாலு லட்ச ரூபா வீட்டில் எடுத்துகிட்டு போட்டேன். இன்னொருத்தன் வீடை கட்டிக்கிட்டான் தனியாக போய் வழக்க போடுறோம்னு. இதெல்லாம் என்ன பொழப்புனே தெரியல. நாங்கள் யார்ட்டையாவது வாங்கினோமாடா? எட்டு நாள் போராட்டத்தில் யார்ட்டையா கை நீட்டி காசு வாங்கினோமாடா? அஞ்சு நாள் போராட்டம், இந்த போராட்டம் திருச்சி போராட்டத்தில் இருபத்தையாயிரம் ரூபா பொருளாதார உதவி பெற்றவியா? அந்த இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு என்ன வேலை பார்த்துருக்க இந்த யூடியூப்ல பாத்தியா? அதற்கு உண்டான வரவு செலவு யார்கிட்ட வாங்கினதுன்னு உட்பட எங்கள் எங்கள் இதில் போட்டிருந்தோம். சரியா? எங்கள் வாட்ஸ்அப் குழுவில். இப்போ அந்த மண்டல வாரியான போராட்டம் போகிறோம். ஒரு குறிப்பிட்ட அளவு பொருளாதார உதவி பெற்ற பொருளாதாரத்தை நிப்பாட்டுன்றோம். நான் ஒருத்தன் இப்போ நான் வாங்கினா நான் ஒருத்தனே வாங்கி பையில வச்சுக்கிட்டு என் பொருளாதாரம் மட்டும் வாங்கி வைனா அது எப்படி நியாயமாக இருக்கும்? அது எப்படி நியாயத்தினுடைய வெளிப்பாடாக இருக்கும்? என் முன்னாடி என் கூட அந்த அவர்கள் பின்னாடி அவர்கள் கூட இளங்கோவன், வடிவேல் சுந்தர், மாநில செயலாளர் சண்முக பிரியாக்கா, என்ஆர் முருகன், ஏகாம்பரம், அன்பரசு, சிவகுமார், அன்பு நிதி, நம்ம சிவகங்கை மாவட்டம் அன்பு, அடுத்து ஸ்ரீதர் சாரு, அடுத்து தினேஷ் பாபு அப்படின்னு ஒரு இருபது பேர் கையில். அப்புறம் நம்ம மத்திய மண்டல பொறுப்பாளர் இருக்குங்க, அதில் நாற்பது பேர் இருக்குங்க. மத்திய மண்டல பொறுப்பாளர் அண்ணன் பிரபாகரன் அண்ணன், ரோகிணி வடிவேல் அண்ணன், நம்ம துணை பொருளாளராக இருக்கக்கூடிய ராமச்சந்திரன், இத்தனை பேரும் நிர்வாகம் பார்ப்பேன்.
அதனால தான் இன்ன வரைக்கும் நல்லா போயிட்டு இருக்கு. இத்தனை பேர் இல்லைன்றாலும் கரெக்டாக இருப்பாங்க இவங்க. ஒவ்வொருத்தனும் யோக்கியனும். இவர்களெல்லாம் நியாயஸ்தர்கள். எல்லாம் இவர்களெல்லாம் வந்து ஏற்கனவே சொன்னது போல நேர்மைக்கு பிறந்தவர்கள். ஒருத்தன் எவனாவது ஒருத்தர் கூப்பிட்டு உன் கூட யாரா இருக்கான்னு கேளுங்க. உன் கூட யாரா இருக்கா, நீ உன் இல்லை, உன் கூட யாரா இருக்கா அப்படின்னா யாருமே இருக்க மாட்டேன். இல்லை அவனோட சேர்ந்து ஒரு கலவாணி இருப்பான், இல்லை இன்னொரு ரெண்டு கலவாணி வச்சிருப்பேன், ஒரு ரெண்டு பொம்பளை ஆளை விட்டு பேச முடியும், அவ்வளோதான். வேறு யாருமே இருக்க மாட்டேன். ஆனால் நீண்ட காலமாக இவ்வளோ தூரம் போராடி வந்துட்டு இருக்கோம். மக்கள் பணத்தை விரயப்படுத்தாமல் ஆயுட்கால சான்றிதழ் வாங்க எவனாவது ஒரு பிட் நோட்டீஸாவது எங்கேயாவது போய் கொடுத்தீங்களாடா? தமிழ்நாட்டில் எவனாவது கொடுத்தீங்களாடா? எங்கள் சங்கத்தை தவிர யாரும் இல்லை. முன்னுரிமைன்ற ஒரு வார்த்தையை யாராவது பயன்படுத்துறீங்களா? ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு பீரியாட்டின்னு வழக்கு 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 வழக்குன்னு எம்புட்டு காசை விடுனே. வெறும் இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு முடிச்சுட்டு வந்துட்டோம்டா வழக்கை, தீர்ப்பை பெற்றுட்டோம்டா. இன்னி வழக்கு உச்ச நீதிமன்றம் போனாலும் உங்களை மாதிரி கோடிக்கணக்கில் தொட மாட்டோம்டா. எவ்வளவு எங்கள் மக்களுக்கு எவ்வளவு இது பண்ண முடியுமோ பார்ப்போம். ஒருவேளை லட்சக்கணக்கில் தாண்டுகிறது என்றால் அந்த வழக்கை நாங்கள் வேறு விதமாக கையாளுவோம். இப்படி இருந்துக்கிட்டு வழக்கை போட்டுக்கிட்டு ஒரு வழக்கு தள்ளுபடி ஆயிடுச்சுன்றான் ஒருத்தன், அது ஆயிடுச்சுன்றான், இவர் வழக்கே போடலன்றான், நீதிமன்றம் போடலன்றான். இவன் என்னன்னு பாருங்க. இதை சொல்லிட்டு வாங்க பதினஞ்சாயிரம் கொடுங்க வழக்கு போடுவோம். இந்த அம்மா மறுபடியுமே வழக்கு போடுறாங்க. வழக்கு போட்ட வழக்கெல்லாம் பாருங்க, வழக்கு தள்ளுபடி ஆயிடுச்சு. ஏன்? நீ தானே ஏற்படுத்தி வைத்திருக்க ஒரு குறிப்பிட்ட தேதிக்கு பிறகு. இப்ப நீங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த வீடியோ கேட்கக்கூடிய யாரு வழக்கு போட்டாலும் வழக்கு தள்ளுபடி தான் ஆகும். ஏன்? ஏன்னா நோட்டிபிகேஷன் போட்டு தேர்வு வைத்த பிறகு இந்த வழக்கை போட்டால் செல்லாது. இந்த வழக்கு நோட்டிபிகேஷன் போடுறதுக்கு அப்புறம் இந்த நானூறு பேருக்கு தீர்ப்பு வர்றதுக்கு மூன்று ஆண்டுகளுக்கு முன்னதாக, ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னதாக ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல போட்டது. கிட்டத்தட்ட இந்த வழக்கு அதுக்கு முன்னாடியே போடப்பட்ட வழக்கு. அதுக்கு இப்போ தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்க. சரியா? இது பொதுப்படையான தீர்ப்பு. பொதுப்படையான நீங்கள் ரெமெடி பெறலாம் அப்படின்னு சொல்லி மதுரை உயர் நீதிமன்றம் தெளிவாக கொடுத்துட்டாங்க. எடுத்து பாருங்க, தான் இருக்குது தீர்ப்பு நகல். நான் தீர்ப்பு நகலை வச்சுட்டு ஒரு நாளாக காத்துக்கிட்டு இருக்கேன். என் மக்கள் கூட அப்லோடு பண்ணல. எங்கிட்டாவது போடுவாங்க, இதையாவது போடுவாங்க. இப்போ அப்பா நான் தப்பாக சொல்லிட்டேன்பா, இளங்கோவன் நீதிமன்றம் போகலன்னு சொன்னது தப்பு தாப்பா, இளங்கோவன் வழக்கு போட்டிருக்காருப்பா, எப்பா தீர்ப்பு வரல தள்ளுபடி ஆச்சுன்னு சொன்னேன் தப்பு, நல்லா சொல்லணும்ல. நானாக தான் சொல்லுவேன், எப்பா அந்த மாதிரி தப்பாயிருச்சு அப்படின்னு சொல்லணும். எப்பா நான் தவறுதலாக புரிந்து கொண்டேன் அப்படின்னு சொல்லணும். எதுவுமே சொல்லல. நம்ம அவங்களுடைய நோக்கம் என்ன? இந்த மண்டல போராட்டத்தை நிறுத்து போடணும், இந்த இளங்கோவனை நிறுத்து போகணும். எப்படியாவது நானூறு பேருக்குள்ள வேலையை வாங்கி போடணும், அல்லது எங்கிட்டாவது இது பண்ணி விட்டுறணும், இல்லை வேற எங்கிட்டாவது போகணும், இல்லை மக்களை காமிச்சிக்கிட்டு நானூறு பேர் வழக்கில் இல்லையா மக்களை வேற பக்கம் திசை திருப்பி. லட்சம் தான், ஒரு ரூபா ரெண்டு ரூபாலாம் கிடையாது, லட்சம், பத்து லட்சம் இருபது லட்சம் தான். அவர் கேஸ் போட்டால் பத்து லட்சம் இருபது லட்சம் போன் அடிங்க எடுக்க மாட்டாங்க. போன் அடிங்க. ஒரு வழக்கு போடுறோம்னா அந்த இருபத்தையாயிரம் ரூபா வழக்குக்கு இருபத்தஞ்சு மாவட்ட பொருளாளரும் மாவட்ட பொறுப்பாளரும் பதில் சொல்லுவேன். அம்புட்டு தூரம் கஷ்டப்பட்டு கண்ணீர் விட்டு கருமாயப்பட்டு சின்னாபண்ணமாய் ஏழை எளிய மக்களினுடைய கண்ணீர். அதனால தான் சொல்கிறேன், அவர் முகமது குத்தூஸ் அவர்கள் முகமது வெறுமனம் முகமது அல்ல, முகமது நபிகளாக பார்க்குறேன். பொதுப்படையான தீர்ப்பு அவர் சொல்லியிருக்கிறார். அந்த ஒரு வார்த்தையில மிக தெளிவாக சொல்லியிருக்காரு. நீ சங்கம் வந்து இதுல எப்படியா சர்வீஸ் மேட்டர்ல தலையிடும் பொழுது வழக்கறிஞர் வாதாடுறாரு, இது சர்வீஸ் மேட்டரே கிடையாது, அப்புறம் என்ன சங்கம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வழக்கறிஞர் நீதியரசர் சொல்லும் பொழுது சங்க பிரச்சனையை நீங்க அங்கிட்டு வச்சிருங்க, சங்கம் இதுல தலையிடலாம், அது குறித்து நான் பேச விரும்பல. ஆனால் இந்த சங்கத்துல போட்டிருக்காருல இளங்கோவன் ஒருத்தர், அவர் அத்தனை அந்த பிரதிநிதி அந்த உறுப்பினர்களுடைய மனதாக நான் பார்க்கிறேன் அப்படின்னு கொடுத்துருக்காரு. நீ தப்பா கூட தீர்ப்பு கொடுத்துருங்க, ஆனா அவர் உணர்ந்திருக்காரு பாருங்க, அந்த அத்தனை உறுப்பினர்களுக்காக ஒருத்தன் போய் கோரிக்கையில கோர்ட்ல போட்டிருக்காண்டா அப்படின்னு. எனக்கு மட்டும் வேலை வேணும், போட மாட்டேன்பா, அப்படி அப்படி போற வேலை அது அது எனக்கு பள்ளிக்கூடமா இருக்காது. அப்படி என் மக்களை வந்த மக்கள்லாம் விலைக்கு விற்று விட்டு நான் போய் அப்படி ஒரு வேலைக்கு நான் போகணுன்ற அர்த்தமும் ஆசையும் அந்த இழிநிலையும் எங்களுக்கு ஒருபோதும் தேவையில்லை. அது பள்ளிக்கூடமாக இருக்காது, சுடுகாடாகத்தான் இருக்கும். எத்தனை உயிர்களை இழந்திருக்கும், மானத்தையும் உயிரை தவிர அனைத்தையும் இழந்துட்டோம். ஏதாவது போட்டாங்களா? எதுவும் போட கிடையாது. அப்ப இவங்களுடைய நோக்கம் என்ன? எங்கடா போனீங்க? நானூறு பேர் வழக்கு வந்தோடனே அப்படி இப்படின்னு பயமுறுத்துனாங்க. மறுபடியும் முப்பதாயிரம் முப்பதாயிரம் நூற்றி எழுபது, இப்போ மறுபடியும் பதினஞ்சாயிரம் பதினஞ்சாயிரம் மக்கள்கிட்ட காசை களவாண்ட காசை திண்ட புரோக்கர் இருக்கான். ஒரு வீடியோ ஆடியோ கூட உள்ள போட்டு விட்டார் எங்க தலைவர். எத்தனை புரோக்கரை உருவாக்கி வச்சிருக்காங்க பாருங்க இந்த டெட்டுக்காக. இந்த டெட்டுக்காக எத்தனை சாதாரணமாக நீங்கள் ஒரு கேஸுக்கு போங்களேன், யாராவது ஒரு ஆசிரியர் ஏதாவது ஒரு கேஸுக்கு போங்க, டெட்டு கேஸுக்கு, நான் பணியில் இருக்கக்கூடிய ஆசிரியர் ஒரு வழக்கு போடணும் அப்படின்னா இருபத்தாயிரம் ரூபா ஆகும்பா, முப்பதாயிரம் ரூபா ஆகும்பா, சீனியர் ஆயிரம் நாற்பதாயிரம் ரூபா ஆகும்பா அப்படின்னு. நீங்கள் போய் ஒரு கேஸ் போடணும். என்ன கேஸ்? டெட் ஆசிரியர். டெட் ஆசிரியரா தலைக்கு முப்பதாயிரம் கொடுத்துருங்க. டெட் ஆசிரியர்னா இவ்வளவுதான் ஃபிக்ஸட் பண்ணிட்டேன். அன்னைக்கு இந்த இன்னைக்கு மேனேஜ்மெண்ட் போஸ்டிங்க பதினெட்டு இருபதுன்னு ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கான் பார்த்தீங்களா, ஏற்படுத்தி விட்டான் பார்த்தீங்களா ஒரு ஃபிக்ஸடு. அது மாதிரி இவங்க ஏற்படுத்தி விட்டாங்க. இதுக்கெல்லாம் காரணம் யாரு? ஆளானப்பட்ட இவங்களே கலை கலட்டி விட்டாங்க. உண்மையிலே இந்த வழக்கு நானூறு பேர் வழக்கு போட்ட ஆட்கள்லாம் வெளியேற்றி விட்டாங்க. நானூறு பேருக்கு போட்ட ஆளுங்களை ஃபுல்லாத்தையும் வெளியேற்றி விட்டாங்க. நானூறு பேரில் வழக்குக்கு காசு கொடுத்தாலும் பாதி பேர் காசு கொடுத்தா காசை வாங்கிட்டு ஒருத்தெல்லாம் இருக்கிறேன். அந்த எனக்கு எதிராக கமாண்டு போட்டவன் காசை வாங்கிட்டு அந்த அம்மா பேரே சேர்க்கல. பாவம் அந்த அம்மா என்ன பண்ணிருக்கு, இதை வாங்கி விற்றுருக்கு, ஊசிமணி பாசி இதை நான் கவரிங் நகையெல்லாம் வாங்கி வாடகைக்கு விட்டுருக்கு. பாவம் நம்ம ஆசிரியர் ஒரு அம்மா, அதுக்கிட்ட காசு நீ ஒரு பத்தாயிரம் ரூபா கொடு, உன்னை கேட்டு கோர்ட்டில் சேர்த்துருவோம், கேஸில் மொதல் ஆளே உன் பேரு தான் சேர்த்துருவோம் அப்படின்னு சேர்த்துருக்கேன். சேர்த்துக்கிட்டேன் இவன் பாக்கெட்டில் லிஸ்ட்டில் பார்த்தா அந்த அம்மா பேர் இல்லை. அது போய் அழுகுது இங்கே இருக்கக்கூடிய அவங்க அங்கே கூட இருக்கக்கூடிய நிர்வாகிகள், அவன் அப்படித்தாம்மா அவன் ஏகப்பட்ட காசை தின்ட்டு போனேன் அம்மா அப்படின்னு பேர் வச்சு அந்த அந்த நிர்வாகிகள்ட்ட கேளுங்க, இவங்களை பற்றி கேளுங்க ஒவ்வொருத்தரையும். அவங்க கூட இருக்க நாலு பேரை நல்லவேன்னு சொல்ல சொல்லுங்க, ஒன்றும் இல்லை, நாலு பேரை சொல்ல சொல்லுங்க. இன்னைக்கு நாங்கள் கூப்பிட்டு நாலாயிரம் பேர் வரணும் நம்ம மேலே வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை தான். இவ்வளோ நாள் போராடுறோம், இவ்வளோ நாள் போராடிக்கிட்டு இருக்கோம். ஆ இவங்களுக்கு என்ன உண்ணா நான் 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 ஏழு செஞ்சு தரோடா, எதையாவது ஒன்று செய்யுங்கடா. எதுவும் கிடையாது. அப்படி ஏதாவது குட்டிகள் ஒன்று கதாநாயகனாக இருக்கணும், அல்லது வில்லனாக இருக்கணும், அல்லது காமெடினா இருக்கணும், இதெல்லாம் எதுவுமே கிடையாது. இந்த குந்தக வலைப்பாயிடு சும்மா அப்படியே போட்டு குரங்கு புண்ணு இருந்தால் சுரண்டிக்கு இருக்கும்ல, அது கணக்கா என்ன பிறவினே தெரியல. நான் வழக்கு போடுறேன், நான் தோக்குறேன், ஜெயிக்கிறேன், உனக்கு என்ன? நான் தகவல் சொல்றேன்ல, நான் தகவல் சொன்னதுக்காக அதை நீ ஒரு கிரிட்டிசைஸ் பண்ணி பேச வேண்டிய அவசியம் என்ன? அப்ப என் சார்ந்த மக்கள் பாதிக்கப்படுறாள், மனதளவில் பாதிக்கப்படுறாள், அவனை இறக்கி விடவா உள்ள? இப்போ இந்த இந்த குரூப் இருக்குப்பா, இந்த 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 போடுறான், இப்போ இந்த வாட்ஸ்அப் இந்த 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 இது இருக்கு. இப்போ இந்த மண்டல வாரியான போராட்டம் அறிவிச்சிருக்கோம். இந்த எத்தனை பேர் வந்துச்சுங்க? கிட்டத்தட்ட மூவாயிரத்தி எண்ணூறு பேர்கிட்ட வந்தாங்க. இப்போ ஒவ்வொரு வீடியோ போடுறேன், ஐம்பது கமாண்டுக்கு மேலே இருக்காது கீழே. இந்த வீடியோ கீழே ஐம்பது கமாண்டு மேலே இருக்காது. ஏன் ஐம்பது கமாண்டு மேலே இருக்காது? மூவாயிரம் பேர் இருக்காங்களே. ஆ இந்த மூவாயிரம் பேர் இருக்காங்களா? மூவாயிரம் பேர் கமாண்டு கொடுத்தா யூடியூப் தாங்குமா? இல்லை நீ தாங்குவியா? இல்லை மூவாயிரம் பேர்த்து உனக்கு எதிராக திருப்பி விட்டுனா என்ன ஆகும்? அதான் எனக்கு வேலையா? நான் சொன்ன முதல் விஷயமே என்ன அப்படின்னு கேட்டால், உன் பாட்டுக்கு உன் வேலையை பாரு. இந்த யூடியூப்ல வந்து கமாண்டு கொடுக்குற வேலைலாம் பண்ணவே கூடாதுன்னு இருக்கேன். என் சங்கத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள், நிர்வாகிகள் யாருமே கமாண்டு கொடுக்கறதே கிடையாது. நம்ம யூடியூப் சேனலில் வெல்க தமிழ்ல கொடுக்க கூடாதுன்னே சொல்லியிருக்கிறேன். அதையும் மீறி ஒரு சில பாச ஒரு பாசமுக்கு நண்பர்கள் கொடுக்குறாங்க. நல்ல சாமி அண்ணன் மாதிரி ஒரு சில ஆட்கள் நன்றிண்ணே வணக்கம்ண்ணே அப்படின்னுவாங்க. சொல்கிற அண்ணன் சார் இவங்கெல்லாம் கொடுப்பாங்க. நானே அதையே தவிர்த்து வச்சிருக்கேன். நீங்கள் ஏன் கொடுக்குற? உனக்கு தான் விஷயம் தெரியுமே. வாழ்த்துக்கள் அப்படின்னா நான் வாழ்ந்துட போறேன்னா, நீ வீழ்ந்து உருவாய் அப்படின்னா நான் வீழ்ந்துட போறேன்னா, ஒன்றும் இல்லை. மக்களுக்கு நம்ம செ கொடுக்குற செய்தி வெளியே போய் சேரணும். இப்போ என் வழக்கு தள்ளுபடி ஆயிடுச்சுன்ற, நான் வழக்கில் ஆஜரே ஆகலைன்ட்ட, நான் வழக்கே போடலன்ட்ட, இம்புட்டு கேள்வி கேட்டேன். என்ன செய்ய, என்கிட்ட வந்து காசு இல்லை, இல்லைன்னா சேலையை வாங்கி அனுப்பி விட்ருப்பேன். ரொம்ப கன்றாவி கருமத்தில் இருக்கிறோம் நாங்களாம். என் பொண்டாட்டி கூட சேலை வாங்கி விற்றுக்கிட்டு இருக்கா. நான் உன் குடும்பத்தோடு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன் சில வேலைகள். அப்படி இருந்தாலும் ஒரு சேலையை வாங்கி கூட உனக்கு அனுப்பி விட்ருப்பேன். ஒரு அஞ்சு சேலையை வாங்கி இந்த நிர்வாகிலாம் கட்டிக்கங்கடா, அது கூட தகுதி இல்லாதவங்கடா நீங்கள். என்ன ஏதாவது ஒன்று சொன்னால் எத்தனை பேர் எத்தனை பேரை கண்ணீரை சுமந்துட்டு எங்கே போகிறோம்? வழக்கு போட்டோம்னா பொதுவான ஒரு தீர்வை போட்டு போட்டோம்னா நான் நீண்ட காலமாக சொல்லிட்டு இருக்கேன். அந்த வழக்குல இப்படித்தான் சாராம்சம், இதுதான் இருக்கு, இதுதான் சொல்லப்பட்டிருக்கு. நானூறு பேருக்கு மகாதேவன் அவர்கள் என்ன தீர்ப்பை சொல்லியிருக்கிறார்களோ அந்த நானூறு பேர் தீர்ப்பே எங்களால் ஜீரணிக்க முடியல. நான் இப்போ நாலாயிரம் பேர் வாங்க உங்களுக்கு தீர்ப்புன்னு நான் சொல்லுவேன். இப்பயுமே சொல்லியிருக்கேன்னா, இந்த தீர்ப்பு காப்பி மட்டும் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா நீ என்ன செஞ்சிருப்ப? இந்த தீர்ப்பு வந்து விட்டது, ஆளுக்கு இருபத்தையாயிரம் கொடு. நானே கேட்கிறையா பதினையாயிரம் கொடுன்னு. எத்த என் நம்பி வரமாட்டாங்களா மக்கள்? இன்னைக்கு தேதிக்கு ஐயாயிரம் பேர் வருவாங்களா மாட்டாங்களா?
இந்த பாவத்தை போய் எங்கே போய் சேமிப்பா? ஆ ஐயாயிரம் பேர் கணக்கு பண்ணிக்க. வக்கீல்கிட்ட உங்கள் வக்கீல்கிட்ட மாதிரி நான் டீல் பேச சொல்றியா? என் வக்கீல் நானும் அந்த அளவுக்கு தரம் கட்டவங்க இல்லை, சரியா? என்ன மக்களை எந்த அளவுக்கு இது பண்ணுமோ. இப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம், நானூறு பேர் அப்படின்னு வரும்பொழுது எல்லா நியூஸ்லையும் வந்து பரத்தி படுப்ப எல்லாத்தையும் பேடிக்கை கொடுத்து அப்படி இப்படின்னு வந்து பெரிய இஷ்யூ ஆகி மக்கள்லாம் பண்ணாகி ஒரு கொலையும் பண்ணிவிட்டீங்க சகோதரியை. ஆ இப்போ என்னடாண்டா நீ மறுபடியும் இருக்கவங்களாம் கொள்ளுங்கடா. நானூறு பேருக்கு இடஒதுக்கீட்டை பின்பற்ற முடியாது, நாலாயிரம் பேருக்கு எப்படி பின்பற்ற முடியும்? இதே கேள்விதான் என்னுடைய கேள்வி. அப்போ அரசு இறங்கி வந்து சரி இவர்களுக்கு ஏதாவது குறைந்தபட்சம் மூணு நாள் நீண்ட காலமாக போராடிட்டு இருக்காங்க, குறைந்தபட்ச தீர்வு ஏதாவது கொடுக்கணும்னா அரசு கொடுக்கும், கொடுக்கலாம் அல்லது கொடுக்க வைக்கலாம், ஏதாவது ஒன்று முயற்சி தானே பண்ணி தானே பார்க்கணும். அவன் ஆயுட்கால சான்றிதழ் கொடுப்பான்னு சொன்னான். அப்பயே பெரிய பெரிய சங்கங்கள்லாம் கூப்பிட்டு என்கிட்ட பேசுனாங்க, தம்பி ஆயுட்காலம் கேட்காத, கொஞ்சம் ரெமிடி மாதிரி கேளு, மூணு வருஷம் எல்லாத்துக்கும் சலுகை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க இந்த கொரோனா டயத்தில், அதே மாதிரி நீ ஒரு மூணு வருஷம் அஞ்சு வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ண அப்படின்னாங்க. ஆனால் எங்களுடைய நோக்கம் அஞ்சு வருஷம் இல்லை, ஆயுட்காலம் தான் அப்படின்னு ஆயுட்காலத்திலே நின்று பெற்றோம். முன்னுரிமை கேட்கணும், நீங்க ஃபிஃப்டி ஃபிஃப்டி கேளுங்க, நாங்க எங்களுக்கு முழு முன்னுரிமை தான் அப்படின்னு நின்றோம். அதில் தான் இந்த சலுகை கிடச்சி. அதே மாதிரி நாற்பத்தைந்து வயதுனால நாங்கள் அப்படி தான், நாங்கள் எங்களுடைய போராட்டம் அந்த அளவில் தான் இருந்துச்சு. எங்களுடைய கொள்கையிலிருந்து நாங்கள் எப்பொழுதும் பின்வாங்கியது கிடையாது. நாங்கள் குரூப்லேயே சொன்னேன், நாங்கள் எங்கள் கொள்கையை பிடிச்சிக்கிட்டே செத்தாலும் சாவமே தவிர எங்கள் கொள்கையிலிருந்து மாற மாட்டோம். நான் கண்டிப்பாக மாட்டோம். காந்தியடிகள் இவர் சுயிசிவன் கூட சொல்லுவார், காந்தியடிகள் தன்னுடைய கொள்கையிலிருந்து பின்வாங்கிட்டார், நான் கொள்கை பிடிபற்றவன் பிடிப்பற்றவன் காந்தியடிகள் சொன்னார். ஏன்னா காந்தியடிகள் பால் குடிக்கிறது இல்லை, பால் நான் குடிக்க மாட்டேன்னு உறுதி எடுத்திருந்தார். திடீர்னு என்ன ஆகிட்டாரு அப்படின்னா உடம்பு சரியில்லை, அதனால நீங்க ஆட்டுப்பால் குடிங்க அப்படின்னு டாக்டர்கள் மருத்துவர்கள் பரிந்துரைக்கிறாங்க. பரிந்துரைச்சவொடனே என்ன பண்ணாருன்னா, சரி மாட்டுப்பால் குடிக்கல ஆட்டுப்பால் மட்டும் குடிக்கிறேன். அப்போ பால் குடிக்கிறன்னு முடிவு பண்ண காந்தியடிகள் மாட்டுப்பால் பதில் ஆட்டுப்பால்னு தன்னுடைய நிலையை மாற்றிக்கொண்டார். இது ஒரு பெரிய விஷயம் இல்லை, அனன்மெண்ட் போட்டுக்கிட்டாரு. ஆனா நாங்கள் எங்கள் கொள்கையிலிருந்து ஒருபோதும் பின்வாங்க போவதில்லை. நூத்தி நாற்பத்தி ஒன்பது எதிரான போராட்டம், அனைவருக்குமான போராட்டம், அனைவருக்குமான பொது நீதி. அதிலும் குறிப்பாக களத்தில் நின்ற நான்காயிரம் ஆசிரியர்களுக்கு ஏதேனும் ஒரு தீர்வு. சரியா? உங்கள்கிட்ட பணத்தை வாங்கிட்டு குரூப்பில் வாட்ஸ்அப் குரூப்பை சேர்த்துக்கிட்டு பணத்தை வாங்கிட்டு இந்த மக்கள் நடுத்தரில் நிப்பாட்டலாம். இந்த பாவத்தெல்லாம் எங்கே போய் சம்பாதிப்பீங்கன்னு தெரில. ரைட்டு. யோக்கிய வர செம்படுத்து வைண்டு யோக்கியம் உள்ள அவனுடைய தோலை அடிக்கடி உருவி காட்டி கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய சங்கம் மென்மேலும் அவர்களுடைய பேச்சால, இந்த தீர்ப்பால, நான் எங்களுடைய செயலால இது பண்ணிட்டு இருக்கு. இன்னும் பாருங்க, மண்டல வாரியான போராட்டம் மிக நேர்த்தியாக ஐந்து மண்டலங்கள்ல வரக்கூடிய திங்கள் இருபத்தி மூணு முதல் இருபத்தி ஏழு சென்னை வரை ஐந்து மண்டலங்கள்ல மதுரை, திருச்சி, ஈரோடு, திருவாரூர், சென்னை அப்படின்னு ஐந்து மண்டலங்களில் மிகச்சிறந்த போராட்டம் நடத்த இருக்கிறோம். அந்த அதில் இதுவரை கலந்து கொள்ளாத ஆசிரியர் பெருமக்கள் வந்து கலந்துக்கங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நான் அவர்களை விட நான் அழைப்பு விடுப்பது, முதல்ல அழைப்பு விடுப்பது இந்த வீடியோவில் சொல்கிறது யாருக்காக அப்படின்னா, இதுவரை ஏதேனும் ஒரு சங்கத்தில் எங்கே போயிருந்தாலும் எந்த போராட்டத்துக்கு போயிருந்தாலும் சரி விட்டுறாதீங்க, வந்து சேருங்க. இது நமக்கான போராட்டம், சரியா? என் மகன் கூட போட்டிருந்தா தான் டிபியில் தான் வச்சுருந்தேன், இதை தான் வச்சுருந்தேன், சரியா? கரெக்டாக உங்கள் ஒருவரையுமே விட்டுறக்கூடாது அப்படின்ற எண்ணத்தில் இருக்கும். சார் என்ன சார் எங்களுக்கு தெரியலை சார் அப்படின்னா கூடாது. நீங்கள் எல்லாம் நன்கு எங்களுக்கு தெரிந்தவர்கள். கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் தொண்ணூறு சதவீதம் தொண்ணூற்றி எட்டு சதவீதம் எங்ககிட்ட வாட்ஸ்அப் குரூப்பில் எங்கள் குரூப்பில் ஏற்கனவே தொடர்ந்து போராடக்கூடிய அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆசிரியர் பெருமக்கள் இருக்கிறீங்க. ஒருவேளை ஏதாவது ஒரு ஆசிரியர் பெருமக்கள் கொஞ்சம் வாட்ஸ்அப் பிரச்சனையாலேயோ அல்லது குடும்ப பிரச்சனைக்காக கொஞ்சம் தூரமாக போயிருந்தீங்கன்னா, சார் இந்த போராட்டத்தில் ஏற்கனவே கலந்துக்கிட்டேன், சென்னையில் எட்டு நாள் போராட்டத்தில் நீங்கள் கூப்பிட்டீங்களா வந்து கலந்துக்கிட்டேன் சார், அந்த போராட்டத்தில் கலந்துக்கிட்டேன், திருச்சியில் வந்து உங்களோட கலந்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏற்கனவே கலந்து கொண்ட ஆசிரியர்கள் எங்கள் குரூப்பை விட்டு வெளியேறி இருந்து அல்லது விடுபட்டு இருந்தால் உடனடியாக எங்களை தொடர்பு கொண்டு இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் இணைஞ்சிக்கங்க. உறுப்பினராக இணைந்து இதில் பலன் கிடைத்தால் அது உங்களுக்கும் கிடைக்கும், ஏற்கனவே போராட்ட காலத்தில் நின்றவர்களுக்கு அப்படின்றத அழுத்தம் திருத்தமாக தெரிஞ்சுக்கிறேன். தீர்ப்பு நகல் அங்கே ஒருத்தர் இருக்காரு, அவரை மட்டும் விட்டுறாதப்பான்னு யாருக்கு சொல்கிறா அப்படின்னு கேட்டால், நான் மன்னிப்பு கேட்குறேன்னு பாருங்க, நீ எல்லாம் வாழ தகுதியற்றவங்கன்னு. அவன் ஒவ்வொருத்தனையும் விட மாட்டான். ஒன்று, அதே மாதிரி களத்துக்கு வந்த ஒருத்தரையும் விடமாட்டோம். அனைவருக்கும் கண்ணீரோடு களத்துக்கு வந்த அத்தனை ஆசிரியர் பெருமக்களும் இந்த தீர்ப்பை பயன்படுத்தணும், இந்த தீர்ப்பால் ஒரு பலன் பெறணும் அப்படின்றது தான் எங்களுடைய நோக்கம். இந்த தீர்ப்பு குறித்து இந்த